லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. குறுக்க குறுக்க ஓடுறான்டா, வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடுறான்டா. இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான். அவரோட நாங்க இருந்தோம், அப்படி ஒன்னா படுத்தோம், ஒன்னா தூங்கணும், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். யார் இங்க இருந்துக்கிட்டு நீ இன்னைக்கு ஆடலாம், 26க்கு பிறகு ஆட்டம் எப்படி எங்க ஆட்டம் ஆரம்பிக்குதுன்னு நீ பாரு. 26க்கு பிறகு நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும். ஆனால் எதிரியும் துரோகியும் விட ஆபத்தானவர்கள். அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிற்கிறான் பாரா நம் இனம் சார்ந்தவன், அவன் தாண்டா பேராபத்தானவன். குறுக்க குறுக்க ஓடுறான்டா, வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடுறான்டா. ஆத்தாடி சின்னத்தா மகன்ல, ஆத்தாடி பெரியம்மா மகன்ல, ஆத்தாடி சித்தப்பாவில, இதிலே தாண்டா நம்ம இது. இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான். கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. தமிழ் தேசியனத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை, உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா, இதாண்டா சண்டை. வாடுறா. சாதாரண அரசியலடா நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டுல எவனாவது எதிர்கொண்டு அப்புறங்கள் சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கணும், நீயே பயந்துருவா, என்னையா இந்த வருத்து வராப்ல அப்படின்னு. கொலை வெறியில இருக்கேன் நான். தம்பி, எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான், சாதனை தான். இதைத்தான் அறிவாசானல் அம்பேத்கர் எல்லா துன்பப்பூட்டுக்கும் ஒரே சாவிதாண்டா, ஆட்சி அதிகாரம் டப்ல. அதிகாரத்தை பிடி, பிறகு அடி. துரோகி எங்கடா இருக்கான்? இங்கதான்டா இருக்கான், பக்கத்துல உட்கார்ந்துருக்கான். எதிரி எப்பவும் தூரம் இருக்கான், துரோகி எப்பவும் பக்கத்துல இருக்கான். தலைவன் என்ன சொல்றான்? இன்றைய துரோகி நேற்றைய நண்பன், நாளைய துரோகி இன்றைய நண்பன். எங்க இருக்கான்? பக்கத்தில் இருக்கான். எதிரி எப்பவும் உன் பலத்தை குறிவைப்பான், துரோகி எப்பவும் உன் பலகீனத்தையே குறிவைப்பான். சீமானை தெரியாதா? அவரோட நாங்க இருந்தோம், அப்படி ஒன்னா படுத்தோம், ஒன்னா தூங்கணும், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். யார் இங்க இருந்துக்கிட்டு எதிரி கவனமா இருப்பான், அவன் என்ன செய்வான்னு தெரியலையே, ஐயோ என்ன பண்ற, IS என்ன ரிப்போர்ட் சொல்லுது சார், வீடு வீடுக்கு போக சொல்றாரு சார், அப்ப நீனும் போயா? அதானே இப்ப நடந்துட்டு இருக்குது, அதான் நடந்துட்டு இருக்குது.